Hello hello hello.
சாரா டேய் எப்பா பேசுறா தயவு செஞ்சு.
அவனை நீ பேசக்கூடாது. நீ எதுக்கு ஃபோன் நீ நீலாம் பேசக்கூடாது. நான் நேற்று ஃபுல்லாக பதினோரு மணி வரைக்கும் உனக்கு கால் பண்ணுங்கிறேன். நீ தான் புக் பண்ண சொன்ன, நானா புக் பண்ணேன்? நானா வரேன்னு சொன்னேன் பண்ண படத்துக்கு. நீ தான் புக் பண்ண சொன்ன. ஃபோன் பண்ணால் அட்டன் பண்ணல. நேற்று ஃபுல்லாக பதினோரு மணி வரைக்கும் பைத்தியம் மாரி வெயிட் பண்ணியிருந்தேன்.
சரிடா, என் மேல தான்டா தப்பு. இருறா சொல்ல விட்றா, என்னன்னு சொல்ல விட்றா. நேற்று ஃபுல்லாக மேட்ச் பார்த்துருந்தேன். அப்படியே டயர்டில் பார்த்து தூங்கிட்டேன். இந்தியா தோத்துச்சா, அது கிட்ட வந்து தோத்துச்சு. செம்மையா போயிருந்தது மேட்ச் வேற. நான் ஜெயிச்சிரும் ஜெயிச்சிரும் நான் ரொம்ப நம்பினேன். கட்சியில பார்த்தா தோத்துட்டானுங்க. பூமரை தேவையில்லாம ஷார்ட் பால் ஆடினான் பாரு, அதுல எனக்கு செம வெறி ஆயிடுச்சு. அப்பயே ஆஃப் பண்ணிட்டு படுக்கலாம்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் சிராஜ் ஏதோ பண்ணியிருந்தான், பார்த்தா அதுவும் அதுவும் போனதுக்கப்புறம் ஒரே காண்டாயிடுச்சு. அதான் சைலண்ட்ல போட்டு படுத்துட்டேன். அதனால தான் வரல. சரி இந்த வாட்டி புக் பண்ண போகலாம்.
வாயா கூட்டின்னு போட போன விட.